வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிற்கினியாள் அதோட பகுதி 14 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் கதையை படிக்கணும், அடுத்த பகுதி எப்போ வரும், இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம வீடியோ எல்லாம் ரிலீஸ் ஆகும்போது ஈஸியாக தெரியும். அதனால் நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கதைக்குள்ளே போவோம் நண்பர்களே. அதற்கு முன் உன் தோளில் உள்ள காயத்தை நான் பார்க்கணும் என்று இன்னொரு கண்டிஷனும் போட்டான் ஹாரி. அதெல்லாம் முடியாது. முடியாதுன்னா ஹாஸ்பிட்டல் போகலாம், டாக்டர் பார்த்து என்கிட்ட ஒன்று இல்லைன்னு சொல்லட்டும். அவனை முறைத்து கொண்டே போய் சோபாவில் அமர்ந்தாள் மது. அவனும் கூடவே வந்து அவள் உடையை தள்ளி காயத்தை ஆராய்ந்தான். சிறிதாக காய்ந்து வந்திருந்தது. மருந்தும் அதில் தடவி இருந்தாள் மது. ஆகையால் உடையை சரி செய்துவிட்டு அவள் பக்கத்தில் உட்கார்ந்தான். அதுவரை கைகளால் முகத்தை மூடியிருந்தாள் மது. அவள் கைகளை எடுத்துவிட்டு அவள் முகத்தை நிமிர்த்தி, என்கிட்ட என்ன வெட்கம் பேபி என்று அவன் சொல்லி முடிக்கவில்லை. மது பொரிய ஆரம்பித்து விட்டாள். அது என்ன எப்போ பார்த்தாலும் கதையே சொல்கிற, நான் தானே என்கிட்ட என்னன்னு அதே டைலாக் சொல்கிற, ஆமாம் தெரியாம தான் கேட்குறேன், நீ யார் எனக்கு என்றவள் தொடர்ந்து தமிழில், மாமனா மச்சானா மானங்கெட்டவனே என்றவள் சிறிது யோசித்து விட்டு, சச்ச நீ மானங்கெட்டவன்லாம் இல்லை, நீ குட் பாய் என்றவள் அதன் தொடர்ச்சியாக அவன் கன்னத்தை அவள் இரு விரல்களால் கிள்ளி விரலை எடுத்து போய் அவள் உதட்டில் வைத்து முத்தம் வைத்து விட்டாள். குழந்தையை கொஞ்சுவது போல செய்துவிட்டு அவனை பார்த்து முழிக்க ஆரம்பித்து விட்டாள். ஹாரியும் ஆர்வமாக அவள் முகத்தை பார்த்து கொண்டிருந்தான். சட்டென்று எழுந்து அவனுக்கு நேர் எதிரில் திரும்பி நின்று கொண்டாள். சிறிது நிமிடம் சென்று, வா சாப்பிட போலாம் என்று அவனிடம் சொல்லிவிட்டு கிச்சனுக்கு சென்று சாப்பாடை எடுத்து வந்து அங்கிருந்த இருவர் அமரும் குட்டி டைனிங் டேபிளில் வைத்தாள். அப்போது மெதுவாக எழுந்து வந்த ஹாரி அவள் பக்கத்தில் நின்று அவள் முகத்தை தன்னை பார்க்க மாறி திருப்பி அவள் இரு கன்னங்களையும் அவன் இரு கைகளால் தாங்கி அவள் இரு கன்னத்திலும் நின்ற முடிகளை காதின் பின்னால் ஒதுக்கி, இப்ப என்ன செஞ்ச பேபி என்றான். அவன் கண்களை சந்திக்காமல், அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஹாரி, எங்கள் ஊரில் குழந்தை இப்படி தான் கொஞ்சுவாங்க, அதான் ஒரு ஃப்ளோவில் அப்படி பண்ணிட்டேன். என்னை பார்த்தா குழந்தை மாதிரியா இருக்கு உனக்கு?
நீ கூட தான் என்னை பேபி பேபின்னு கூப்பிடுற, என்னை பார்த்தா பேபி மாதிரியா தெரியுது? ஆமாம், எனக்கு அப்படி தான் தெரியுது. பேபிஸ் இப்படி தான் உன்ன மாதிரியே அழகாக குண்டு கன்னத்தோடு இருப்பாங்க, அப்புறம் இப்படி தான் சாஃப்டாக இருப்பாங்க என்று அவளின் கன்னத்தில் இருந்த மச்சத்தை கிள்ளி அவன் உதட்டில் வைத்து கொண்டான் ஹாரி. மது அவன் கையை விலக்கிவிட்டு வேகமாக போய் அவளின் பெட்ரூமில் புகுந்து கதவடைத்து கொண்டு கதவின் மேலேயே சாய்ந்து நின்று கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் மூச்சை சமன்படுத்தி கொண்டு வெளியே வந்து பார்த்தால் ஒன்றும் நடக்காதது போல சாப்பிட்டு கொண்டிருந்தான் ஹாரி. வா பேபி, எனக்கு நல்லா பசிச்சது, அதான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் என்றான். மதுவும் ஒன்றும் சொல்லாமல் ஃப்ரிட்ஜில் இருந்த ஃப்ரூட் சாலடை எடுத்து வந்து டேபிளில் வைத்து விட்டு சாப்பிட அமர்ந்தாள். ஹாரியும் சாப்பிட்டு கொண்டே, செம்ம டேஸ்ட் பேபி, ஃபுட் நல்லா குக் பண்ற என்று நன்றாக சாப்பிட்டான். இது உன்னை சந்திச்ச அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட ஃபுட் தானே? இது பேர் என்ன? இது எதில் செஞ்சது? ஏன் கேட்குறேன்னா அதிக கார்ப்ஸ் மாதிரி தெரியுது, அதுக்கேற்ற மாதிரி நான் ஒர்க் அவுட் பண்ணணும். மதுவும் மற்றவற்றை மறந்துவிட்டு இட்லியை பற்றியும் சாம்பாரை பற்றியும் விளக்க ஆரம்பித்து விட்டாள். சாப்பிட்டு முடித்து பாத்திரத்தை மது கழுவுவதை பார்த்து ஹாரியும் போய் அவள் விளக்கி வைத்த பாத்திரத்தை எடுத்து இவன் கழுவினான். வேலையை முடித்தவுடன் மது பால்கனியில் நின்று தலைமுடியை சிக்கெடுத்து பின்னலிட்டு கொண்டிருந்தாள். அவள் செய்வதை பார்த்து கொண்டே லேப்டாப்பை திறந்து வைத்து ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தான் ஹாரி. முடியை பின்னி முடித்தவள் பெட்ரூமிற்கு சென்று துப்பட்டாவை எடுத்து ஒன் சைடாக போட்டு கொண்டு வந்தாள். ஹாரியிடம் வந்து, உன்கிட்ட ஒன்று சொல்லணும் என்றாள். என்ன ஹனி? இப்போதான் உனக்காக பார்த்தி அண்ணா கிட்ட பேசலான்னு இருக்கேன். உன்னோட ஃப்ரெண்டாக இருக்கலான்னு கேட்டு பார்க்கலான்னு இருக்கேன். நீ என்னோட ஃப்ரெண்டாக இருக்கணும்னா முதல்ல என்னை தொட்டு பேசக்கூடாது. டீல் ஓகேவா? அவளை குறுகுருவென்று பார்த்த ஹாரி, சரி ஓகே ஒத்துக்கிறேன். ஆனால் இன்னைக்கு பண்ண மாதிரியே நீ முதல்ல என்னை தொட்டினா அப்புறம் என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதனால் உன் கண்டிஷன் உன் கையில் தான் இருக்கு என்றான். மது அவசரமாக, இல்லை இல்லை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ ஒழுங்காக இருக்கணும். சரி நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன், உனக்கு லேட் ஆகுமா என்றாள். அவளை வியந்து பார்த்தவன், நீ என்ன இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்ட? பொண்ணுங்க மேக்கப் போடுற நிறைய நேரம் ஆகும்னு கேள்விப்பட்டிருக்கேனே என்றான். எவன் சொன்னான்? எப்போ பார்த்தாலும் கிண்டல்ன்ற பேரில் பொண்ணுங்களை மத்தம் தட்டிகிட்டே இருக்க வேண்டியது. எல்லா பொண்ணுங்களும் அப்படி கிடையாது. எனக்கு முடியை மெயின்டைன் பண்ண தான் நான் லேட் ஆகும். அதுவும் தாய் மீனாட்சி அதை கட் பண்ண விட மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பராமரிப்பாங்க. அதனால தான் கஷ்டமாக இருந்தாலும் மெயின்டைன் பண்ணுறேன். உன் முடிதான் உனக்கு ரொம்ப அழகு ஹனி. ஆனால் உனக்கு வெயிட்டா இல்லையா பேபி? அப்படிலாம் இல்லை, குழந்தையிலிருந்தே இப்படி இருப்பதனால பழகிடுச்சு. சரி உனக்கு வேலை முடிஞ்சதா, கிளம்பலாமா?
5 minutes baby என்றவன் லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு அவனும் கிளம்பிவிட்டான். கீழே இறங்கி ஹாரியின் காரில் ஏறி கிளம்பினார்கள். காரில் உட்கார்ந்து சுற்றிலும் பார்த்த மது, என்ன கார் இது, இத்தினூண்டா இருக்கு, 2 சீட் தான் இருக்கு. எங்க அப்பா கார்ல 5 பேர் உட்காரலாம். ஓ, உங்க அப்பா என்ன கார் வச்சிருக்காங்க? இந்த கார் உனக்கு பிடிக்கலையா ஹனி? இது என்னோட வெரி ஃபேவரட் கார். கார் பிடிக்காம இல்லை, பார்க்க சூப்பராக லுக்காக இருக்கு. பட் நம்மளுக்கேற்ற மாதிரி இருக்கணும்ல. ஷாப்பிங்லாம் போனால் திங்ஸ் வைக்கவே இடம் இருக்காது உன் காரில். எங்கள் அப்பா ஹூண்டாய் சாண்ட்ரோ வச்சுருக்காங்க. அப்போவே காரு 6 லட்சம் தெரியுமா? நம் மதுவின் காரை பற்றிய அறிவு அவ்வளோதான். பள்ளி கல்லூரிகளுக்கு வேன் பஸ்ஸிலேயே சென்று விடுவாள். டூ வீலர் கார்களை பற்றி அதிகமாக தெரியாது. செல்லத்துரை ராயல் என்ஃபீல்ட் புல்லட் வைத்திருந்தார் ஆரம்ப காலத்தில். பிறகு அந்த ஊரிலேயே அம்பாசிடர் வாங்கியது அவர்தான். பிறகுதான் அம்பாசிடரை மாற்றிவிட்டு சாண்ட்ரோ வாங்கினார். சிறிய குடும்பமாக இருப்பதனால் அந்த காரே போதும் என்று இன்னமும் அதையே வைத்திருக்கிறார். அந்த பெருமையை தான் மது எடுத்து விட்டு கொண்டிருந்தாள். ஹாரி நொந்து விட்டான். பின்ன 4 கோடி ரூபா காரை விட 6 லட்சம் ரூபா காரை பெருசுன்னு சொன்னா எவனும் என்ன பண்ணுவான்? எங்கள் ஊர்லேயே நாங்கள் தான் முதல்ல கார் வாங்கினோம். காரை விட சின்ன வயசுல எங்கள் அப்பா புல்லட்டில் கூட்டிகிட்டு போவாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஸ்கூட்டி தான் வச்சுருக்காங்க அப்பா. மது சலசலத்து கொண்டே வந்தாள். அவள் பேச்சை கேட்டுக்கொண்டே கோயில் எங்கே என்று கேட்டுக்கொண்டு மேப் போட்டுவிட்டு காரை ஓட்டி கொண்டிருந்தான். கார் சூப்பராக ஓட்டுற ஹாரி என்றாள் மது. இவ்வளவு நேரம் 80-இல் தான் சென்றான். பிறகு வேகத்தை சிறிது சிறிதாக கூட்டி 120க்கு போனான். அவ்வளவுதான். மது சீட்டோடு சீட்டாக பம்மி விட்டாள். ஏய், என்ன இவ்வளோ வேகமாக போற? எனக்கு பயமா இருக்கு, ஸ்பீடை குறை என்று சொல்லிக்கொண்டே கண்களை மூடிக்கொண்டாள். அவன் வேகத்தை குறைத்தும் தான் கண்களை திறந்தான். என்ன ஹனி, இந்த ஸ்பீடுக்கே பயந்துட்ட? எனக்கு வேகமாக போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். வருடா வருடம் கார் ரேஸில் கலந்துக்குவேன். 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ரேஸில் பெரிய ஆக்சிடெண்ட். அதுக்கு பிறகுதான் என் ஃப்ரெண்டு கேட்டுக்கிட்டதுனால ரேஸில் கலந்துக்கிறத விட்டுட்டேன். அவனை பயந்து போய் பார்த்தாள் மது. என்ன ரேஸில் கலந்துக்குவானா என்று. இனிமே எப்பவுமே கலந்துக்க மாட்டாதானே ரேஸில்? அப்படி சொல்ல முடியாது ஹனி, என் மூடை பொறுத்து இருக்கு. ப்ளீஸ் அப்படி சொல்லாத, இனிமே கலந்துக்காத எனக்காக. அவளை ஆச்சரியமாக பார்த்த ஹாரி அவள் கண்களில் பயத்தை பார்த்ததும் சரி நான் கலந்துக்கல என்று வாக்குறுதி கொடுத்தான். அதற்கு பிறகுதான் மது இயல்பாக தமிழில் தமிழ் பாட்டை ஒலிக்க விட்டாள்.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள். ஐ பட பாடல் ஓடியது. மதுவும் சேர்ந்து பாடினாள். ஏய் ஹனி, சூப்பராக பாடுற. லிரிக்ஸ் புரியலனாலும் சாங் சூப்பர். நீ பாடுறது அதை விட சூப்பர். மீனாட்சி ஒரு கிளாஸ் விடாமல் எல்லாத்துக்கும் அனுப்புவாங்க. வாய்ப்பாட்டு, வீணை, வயலின் இப்படி எல்லா கிளாஸ்க்கும் போயிருக்கேன். ஆனால் 6 மாதத்தில் டீச்சர்ஸ் துரத்தி விட்டுருவாங்க. ஆனால் நான் விருப்பப்பட்டு போனது டான்ஸ் கிளாஸ்க்கு மட்டும்தான். பரதநாட்டியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். 12 வயசுலேயே அரங்கேற்றம் பண்ணிட்டேன். எல்லா வருஷமும் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் ஆடுவேன். வேலைக்கு வந்த பிறகு தான் ஆட முடியலை. ஓ, எனக்கும் ஆடி காட்டு ஹனி. பார்க்கலாம் ஹாரி, இந்த ஊரில் எங்கே நான் ஆட போகிறேன் என்று சொல்லி முடிக்கவும் கோயில் வந்து விட்டது. டேண்டினோங் சிவா விஷ்ணு டெம்பிள். எப்பொழுதும் சனி ஞாயிறுகளில் தான் வருவாள் மது. கூட்டம் இருக்கும். இன்றுதான் வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறாள். அதுவும் மணி 10 தான் ஆனது. அதனால் பெரிதாக யாரும் இல்லை. காரை பார்க்கிங்கில் போட்டுவிட்டு வந்தனர். ஹாரி மதுவிடம், இங்கு என்ன பண்ணுவாங்க மது என்று கேட்டான். உங்கள் சர்ச்சில் பண்ணுற மாதிரி ப்ரேயரை தான் பண்ணுவாங்க. என்ன வழிமுறை தான் வித்தியாசப்படும். நான் சர்ச்லாம் பெருசாக போக மாட்டேன் ஹனி. அம்மா இருந்தவரை நியூ இயர் அன்னைக்கு அவங்கள மீட் பண்ண சர்ச் போவேன். அதுவும் ப்ரேயர்லாம் பண்ண மாட்டேன். அம்மா இருந்தவரைனா? சிறிது நேரம் அமைதியாக இருந்த ஹாரி, இப்போ இல்லை, உன்னை முதல் முறையாக ட்ரெயினில் பார்த்தேன்ல, அன்னைக்கு தான் அம்மாவோட இறுதி சடங்கு. அதை முடிச்சுட்டு ட்ரெயினில் வரும்போது தான் உன்னை பார்த்தேன் என்று அவன் குடும்ப கதையை சுருக்கமாக கூறினான். அதே இடத்திலேயே நின்றுவிட்ட மது அவனை பார்த்து சாரி என்று வருத்தத்துடன் கூறினாள். ஏய் வருத்தப்படாத, உண்மையை சொல்லணும்னா உன்னை பார்க்குற வரைக்கும் அன்னைக்கு நானும் ரொம்ப துக்கத்தில் தான் இருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் என் நினைவை நீ தான் ஆக்கிரமிச்சிருக்க. அதுலேயும் today I'm so happy baby. இன்று முழுவதும் அவன் சந்தோஷத்தை கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தாள் மது. அவனிடம், உனக்கு அப்போ ஒரு தம்பியும் தங்கச்சியும் இருக்காங்களா? சூப்பர்ல. இருக்காங்க. அந்த பையன் வெளியில் போயிட்டான், வேற கண்ட்ரிக்கு போல. அம்மா டெத்துக்கே வரல. ஆனால் ஒலிவியா பார்த்தா பேசுவா. என்ன இப்படி பேசுகிற? எனக்கெல்லாம் அண்ணன் தம்பி இல்லைன்னு எவ்வளோ வருத்தம் தெரியுமா? உனக்கு தான் இங்கவே அண்ணன்கள் இருக்கானுங்களே, அதுவும் பார்த்தி அண்ணா ஒருத்தர் போதுமே. ஆமாம், பார்த்தி அண்ணா கண்டிப்புலையும் பாசம்தான் தெரியும். சத்யன் அண்ணா திட்டிட்டு இருந்தாலும் ரொம்ப பாசம்தான் என் மேலே. அதில் நான் ரொம்ப லக்கி. உறவுகள்லாம் அருமையான ஃபீல் ஹாரி, அதெல்லாம் மிஸ் பண்ணாத. அம்மா இல்லைன்னு உன் தங்கச்சியை போய் பார்க்காம விட்டுறாத. உன்னால் அவளுக்கு எதுவும் உதவி தேவைப்படுதான்னு அப்பப்போ தெரிஞ்சுக்க.
இங்கெல்லாம் இப்படிதான் பேபி, ஆனால் நீ சொல்கிறதால எதுக்கும் அவளை போய் நான் பார்க்குறேன் என்றவனை அழைத்து கொண்டு தனியாக வெளிப்புறம் இருக்கும் விநாயகர் சந்நிதிக்கு சென்று கைகூப்பி வணங்கினாள் மது. இன்னைக்கு இருக்கிற மாதிரியே என்னைக்கும் ஹாரி சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். திரும்பி பக்கத்தில் நின்ற ஹாரியை பார்த்தால் அவன் கையை கட்டிக்கொண்டு அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். இவர்தான் விநாயகர். பார்க்க ஆள் வித்தியாசமா இருக்காரேன்னு பார்க்காத, ரொம்ப புத்திசாலி. ஞானவேல்னு பெயர் எடுத்த அவர் தம்பியே ஓவர்டேக் பண்ணியிருக்காரு. முக்கியமாக நம்ம ஃப்ரெண்ட் இவர். வேண்டுதல் வச்சுட்டு மறந்துட்டோம்னா கோச்சிக்கவே மாட்டார். நான்லாம் நிறைய தடவை கொழுக்கட்டை கொடுக்காம ஏமாத்திருக்கேன், பெருசாக எடுத்துக்க மாட்டார். அப்புறம் எந்த வேலை செயல் தொழில் தொடங்குவதற்கு முன்னாடி இவரை வேண்டிக்கிட்டு தொடங்கினோம்னா சூப்பராக முடிச்சு கொடுப்பாரு. ஓ, என்ன கேட்டாலும் நடத்தி கொடுப்பாரா? நீ வேணா கேட்டுப்பாரு. சரி என்று விட்டு ஹாரியும் மது செய்தது மாதிரியே இரு கைகளையும் கூப்பி, மது பேபி இன்னைக்கு போலவே எப்பவும் என் கூடவே இருக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் கடைசி வரை ஒன்றா சந்தோஷமா வாழணும் என்று வேண்டிக் கொண்டான். நண்பர்களே, அன்பிற்கினியாள் மீண்டும் உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்க வருவாள். அதுவரை காத்திருங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. அப்பதான் அடுத்த பகுதி வெளியாகும் போது உங்களுக்கு படிக்க வசதியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.